Hi friends, welcome back to Birlas Parvai. இப்போ நம்மளோட நியூ ஸ்டுடியோ செட்டப்ல இருந்து பேசிட்டு இருக்கோம். என்னடா ஸ்டுடியோன்னு சொல்றீங்க, பின்னாடி ஒண்ணுமே இல்ல, பேக்ட்ராப் இல்ல அப்படின்னு நீங்க கேட்கலாம். இப்பதான் இன்னைக்கு தான் ஒரு பால் காய்ச்சி இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் வீடியோ கண்டிப்பா ஷூட் பண்ணிடலாங்கிறது தான் இந்த வீடியோ. கண்டிப்பா இதை வந்து க்ரூம் பண்ணிட்டே இருப்போம். இதை ஒரு ப்ராப்பரான ஒரு ஸ்டுடியோவா இந்த எக்கோலாம் இல்லாம சவுண்டு கண்டிப்பா இம்ப்ரூவ் பண்ணி கூடிய சீக்கிரத்துல இது அப்கிரேடட் வெர்ஷனா உங்களுக்கு வரும். கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீல்ஸ் ஆன் டேபிள் டாபிக் வந்து ரீசெண்டா நம்ம பண்ண வீடியோஸ்ல இருந்து வர்ற கொஸ்டின்ஸுக்கு ஒரு ஆன்சர் தான் நம்ம பார்க்க போறோம். பேசிக்கலி Q&A session அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ நம்ம வீடியோல இன்னைக்கு ஜாயின் பண்ணிருக்கிறது விஜய் ப்ரோ வந்து ஜாயின் பண்ணிருக்காரு. நம்ம கார் கன்சல்டிங் சப்போர்ட் பண்றோங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுல பையிங் சப்போர்ட் வந்து நமக்கு விஜய் தான் பண்றாரு. அதுக்கு முன்னாடி போன மாசம் அதிகமா கார்ஸ் வந்து லான்ச் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம்.
லான்ச்
நம்மளும் நிறைய லான்ச் ஈவெண்ட்ஸ்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தோம். முக்கியமா சொல்லணும்னா கைலாக்கோட டிரைவ் ஈவெண்ட் இருந்தது, சைரஸோட டிரைவ் ஈவெண்ட் வந்து உங்களுக்கு இருந்தது. ஸோ இந்த ரெண்டு கார் வந்து கொஞ்சம் மார்க்கெட்ல அதே சப்காம்பேக்ட் எஸ்யூவில திருப்பியும் காம்படிஷனுக்கு கொஞ்சம் கார்ஸா வந்து உள்ள வந்திருக்கு. ஏற்கனவே ஏகப்பட்ட கார் வந்து இண்டஸ்ட்ரியில அந்த செக்மெண்ட்ல இருக்கு.
ஏகப்பட்ட
என்னதான் ஹார்ட் செல்லிங் செக்மெண்ட் அப்படின்னு நம்ம சொன்னா கூட இவ்வளோ காசு வரும்போது பையருக்கு கண்டிப்பாவே கன்ஃபியூஸ் ஆகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த காரை பத்தின டீட்டெயில்டான ஒரு கம்பேரிசன் வீடியோ, அதோட வேரியன்ஸோட கம்பேரிசன்ஸ் எல்லாத்தையுமே கூடிய சீக்கிரத்துல நம்ம சேனல்ல நீங்க பாப்பீங்க. ரைட், இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு நம்ம போலாம் ப்ரோ.
ஒருத்தர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த FC இருக்குல்ல, 15 இயர்ஸ் முடிஞ்சு இந்த எஃப்சினா என்ன, இதை ஏன் நான் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்புறம் இதுக்கான ரெக்வயர்ட் டாக்குமெண்ட்ஸ் என்னன்னு கேட்டிருக்காரு.
ஸோ FC அப்படிங்கிறது ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் அப்படின்னு நம்ம சொல்றோம். மோஸ்ட்லி டீ போர்டு வெஹிக்கிள வந்து நீங்க பார்த்துருப்பீங்க. முக்கியமா லாரி பஸ்ஸுக்கெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ காருக்கு எஃப்சிங்கிறது பண்ணுமா? ஆமா, கண்டிப்பாக பண்ணணும். உங்களோட ஓன் போர்டு வெஹிக்கிளுக்கு 15 இயர்ஸுக்கு அப்புறமா அந்த கார் வந்து புதுசா நீங்க வாங்கினதுல இருந்து 15 வருஷம், நீங்க வாங்கினதுல இருந்து இல்ல, அந்த காரு ரிஜிஸ்டர் ஆகி ரோடுக்கு வந்ததுல இருந்து 15 வருஷத்துக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் டைமா நீங்க வந்து இந்த ஃபிட்னஸ் சர்டிபிகேட் வந்து நீங்க வாங்கணும். அதுக்கப்புறமா அந்த ஃபிட்னஸ் சர்டிபிகேட் எவ்ரி 5 இயர்ஸுக்கு அது வேலிடா வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்போ 15ங்கிறது நெக்ஸ்ட் 20 இயர்ஸ்க்கு உங்க காரை வந்து நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். அதுக்கப்புறமும் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போதைக்கு பண்ண முடியும். ஆனா கோயிங் ஃபார்வர்டு இந்த ரூல்ஸ்ல என்ன சேஞ்ச் ஆக போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அது மேபி 20 இயர்ஸோட ஸ்டாப் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. டீசல் காரை இது 15 இயர்ஸோட ஸ்டாப் பண்றதுக்கும் நமக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நிறைய பாலிசிஸ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ என்ன மாற்றம் வருது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதே ஒரு டீ போர்டா வச்சிருந்தீங்க அப்படின்னா I think ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறமா ஒரு FC பண்ணணும். எவ்ரி இயர் மறுபடியும் அவங்க வந்து அந்த எஃப்சியை ரெனியூல் பண்ணணும் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம்.
சரி, ஆமாம், அது இப்போ BS6 வண்டிக்கெலாம் 3 இயர்ஸ்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து பேஸ்ட் ஆன் அந்த எமிஷனை வச்சு அதோட ஏஜும் மாறுது டீ போர்டை பொறுத்தவரை.
கரெக்ட்.
அது மாதிரி ரெக்கார்ட் டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருக்காரு. ரெக்கார்ட் டாக்குமெண்ட்ஸ்ன்றது கரண்டாக இருக்க ஒரிஜினல் ஆர்சி, அதுக்கப்புறம் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக லைவ் ஆகணும், கண்டிப்பாக பியூசி சர்டிஃபிகேட் வேணும். இது எல்லாமே இந்த ஆர்சி எக்ஸ்பயர் ஆகிறதுக்கும் ஒரு 30 டேஸ்க்குள்ள எடுத்துருக்கணும்.
ஓகே.
எக்ஸ்பயருக்கும் 30 டேஸ் முன்னாடி இதெல்லாம் நீங்கள் எடுத்துருக்கணும். இது எல்லா டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் அதுக்கு முன்னாடி சப்மிட் பண்ணணும். அப்புறம் கரண்டாக இருக்க அட்ரஸ் அண்ட் ஐடி ப்ரூஃப், அதான் உங்களோட கரண்ட் ஆதாரம் வச்சு பண்ணணும். இந்த 4 டாக்குமெண்ட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக எஃப்சி பண்ணிடலாம்.
ஓகே, கூடிய சீக்கிரத்தில் நம்ம காருக்கும் இந்த எஃப்சி பண்ண வேண்டிய சூழ்நிலையில வர்றோம். அது பண்ணும்போது கிளியர் ப்ராசஸ் உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
ஆமாம். நெக்ஸ்ட் ஜெயக்குமார்ன்றவர் என்ன கேட்குறாருன்னா, ஆட்டோமேட்டிக் கார் 2 lakhs கிடைக்குமா? ஆக்சுவலாக கிடைக்க மாட்டுது அப்படின்றதான் கேட்குறாரு.
ஓகே, யூஸ்டு கார் கேட்கிறாரு அவரு.
ஆமா, யூஸ்டு கார் கேட்குறாரு.
ஸோ யூஸ்டு கார்ல ஆட்டோமேட்டிக் ஃபர்ஸ்ட் வாங்கலாமா அப்படின்னு கேட்டா வாங்கலாம், தப்பு இல்லை. அதுல 2 லேக்ஸுக்கு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா 2 லேக்ஸ் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு இயர்ஸ் பார்க்கும்போது ஒரு 10 to 12 இயர்ஸுக்கு மேல இருக்கிற கார்ஸ் தான் வந்து உங்களுக்கு கிடைக்குது. சம்டைம் 15 இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு எஃப்சி பண்ண கார் தான் உங்களுக்கு 2 லேக்ஸ் வந்து கிடைக்கும். அந்த டைம்ல இருக்கிற ஆட்டோமேட்டிக் அப்படிங்கிறது ஆப்ஷன்ஸ் ரொம்பவே கம்மியாக தான் இருந்தது. அதனால அது கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப அபூர்வம், கிடைக்கிறது கஷ்டம் அப்படின்னு கூட நீங்க சொல்லலாம். அட்லீஸ்ட் 3.5 to 4 lakhs நீங்க வைக்கும் போது ஒரு ஏஎம்டில இருக்கிற கார்ஸ் வந்து உதாரணத்துக்கு நியாஸா இருக்கலாம், பழைய ஏ ஸ்டாரா இருக்கலாம், இந்த மாதிரியான கார்ஸ் வந்து கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாம்.
பட் 2 லேக்ஸ்ல கஷ்டம்.
நெக்ஸ்ட் ராதாகிருஷ்ணா என்ன கேட்குறாருன்னா, சர்வீஸ் ஸ்கிப் பண்றதுனால வாரண்டி வாய்ட் ஆகுமான்னு கேட்குறாரு.
ஓகே, சர்வீஸ் ஸ்கிப் ஆகுறதுனால கண்டிப்பா காரோட வாரண்டி எந்த விதத்திலையும் அது பாதிக்காது. ஆனா நீங்க ஸ்கிப் பண்ண சர்வீஸை ஃப்ரீ சர்வீஸா திருப்பி உங்களுக்கு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு வந்து டீலர்ஷிப்ல கிளைம் பண்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு தேர்ட் சர்வீஸ் ஸ்கிப் பண்றீங்க அப்படின்னா நீங்க அடுத்து ஃபோர்த் சர்வீஸ் தான் பண்ணணும், நீங்க ஸ்கிப் பண்ணது பண்ணதுதான் அப்படின்னு சொல்லி அவங்க கிளைம் பண்ணுவாங்க. பட் வாரண்டியில அது எந்த விதத்திலையும் பாதிக்காது.
ஸோ இந்த பியாண்ட் கிலோமீட்டர்ஸ் இப்போ 3 இயர்ஸாக 1 lakh kilometre சொல்றாங்கன்னா நீங்கள் அதுக்குள்ள தானே பண்றீங்க. அப்போ 3 இயர்ஸ் இல்லைனாலும் உங்களுக்கு கிலோமீட்டர் இருக்கு. ஸோ which ever is ஏர்லியர்னு சொல்லுவாங்க, அதுக்குள்ள பண்ணிக்கலாம். அடுத்து ஆல்வின் ஜோஸ் என்ன கேட்குறான், ஃபர்ஸ்ட் சர்வீஸ்ல ஆயில் சேஞ்ச் பண்ணணுமா அப்படின்னு கேட்குறாரு. அது எந்த ஃபர்ஸ்ட் சர்வீஸ் மீன் பண்றாருன்னு தெரியல.
ஓகே, ஃபர்ஸ்ட் சர்வீஸ் அதாவது உதாரணத்துக்கு டிபெண்ட்ஸ் ஆன் the brand. இப்போ நீங்க ஜெர்மன் பிராண்ட்ஸ் எடுத்துட்டீங்கன்னா 15,000 கிலோமீட்டர்ஸ்ல தான் 1 இயருக்கு அப்புறம் தான் ஃபர்ஸ்ட் சர்வீஸே உங்களை கூப்பிடுறாங்க. அப்போ கண்டிப்பா ஆயில் சர்வீஸ் பண்ணி தான் ஆகணும். பட் வேற பிராண்ட்ஸ் உதாரணத்துக்கு மாருதி சுசுகி எடுத்துக்கலாம், ஹுண்டாயா எடுத்துக்கலாம், மகேந்திராவா எடுத்துக்கலாம், எல்லாமே வந்து 1000 கிலோமீட்டர்ல இல்ல 2000 கிலோமீட்டர்ல ஃபர்ஸ்ட் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுல ஆயில் சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. டாப் அப் மட்டும்தான் தேவைன்னா பண்ணுவாங்களே தவிர மிச்சபடி ஆயில் சேஞ்ச் பண்ண தேவையில்லை.
அது ஒரு இன்ஸ்பெக்ஷன் சர்வீஸ் தான் ஆக்சுவலா.
Correct correct.
Next வந்து சந்தீப்ன்றவர் என்ன கேட்குறாருன்னா, நான் ஒரு இன்சூரன்ஸ்ல ஒரு கிளைம் பண்றதுனால என்னோட வண்டியோட வேல்யூ கம்மியாகுமா அப்படின்னு கேட்குறாரு.
சி, இன்சூரன்ஸ் கிளைம் பண்றீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் நீங்க இன்சூரன்ஸ் ரெனியூ பண்ணும்போது அந்த நோ கிளைம் போனஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு வராது.
அது வந்து ஒரு 10 to 15% இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ அது உங்களுக்கு கிடைக்காதே தவிர உங்களோட ரீசேல் நீங்க பண்ணும்போது அதோட வேல்யூ மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சின்ஸ் நீங்க கிளைம் பண்ணதுனால ஒரு ஆக்சிடென்ட் ஹிஸ்டரி அது இருக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு. அந்த ஆக்சிடென்ட் ஹிஸ்டரி வந்து கண்டிப்பா உங்களோட அந்த ரீசேல் வேல்யூ வந்து அது பாதிக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ரீசெல் அப்போ
ஆனா உங்களால நீங்க அதை மறைக்கவே முடியாது. நீங்க வந்து கம்பெனில நீங்க சர்வீஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த ஹிஸ்டரி ரெக்கார்ட் ஆகியே ஆகும். அதனால இன்சூரன்ஸ் பண்றதுனால அப்படி கிடையாது, அந்த சர்வீஸ் ஹிஸ்டரினால தான் அந்த பாதிப்பு இருக்குமே தவிர இதுல எதுவும் கிடையாது.
ஆமா இருக்கும். அதே மாதிரி அவங்க நெக்ஸ்ட் இயர் இங்கே ரெனியூ பண்றப்போ யூஸ்வலா ஒரு கிளைம் இருக்கப்போ கொஞ்சம் ஐடிவி கொஞ்சம் கம்மி பண்ணுவாங்க. அதையுமே நீங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஆனா அதுக்கான ப்ரீமியம் கட்டுற மாதிரி இருக்கும்.
கரெக்ட்.
மற்றபடி நீங்க மற்றவங்க கிளைம் பண்ணாதவங்க உங்களோட ஐடிவிலேயே அவங்க வெஹிக்கிளையும் மெயின்டைன் பண்ணலாம். நெக்ஸ்ட் அருண்குமார் என்ன கேட்கறாருன்னா, இந்த சிஎன்ஜி இருக்குல்ல, அதாவது நான் சிஎன்ஜி வந்து நான் வெளில ஃபிட் பண்றதுக்கும் ஃபேக்டரி ஃபிட்டுக்கும் என்ன வித்தியாசம்?
ஓகே.
ஃபர்ஸ்ட் வெளில பண்ணலாமா?
ஓகே, வெளியில பண்ணலாமா வேணாமான்னு கேட்டா தாராளமா பண்ணலாம். ஏன்னா கவர்மெண்ட் ஆத்தரைஸ்டு சென்டர்ஸா நிறைய வச்சிருக்காங்க, அதுல பண்ண முடியும். பட் இதுல வாரண்டி வாய்ட் ஆகுமா இல்லையா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின். அஃப்கோர்ஸ் நீங்க வெளியில பண்ணீங்க அப்படின்னா உங்க காரோட வாரண்டி வந்து கண்டிப்பாக வாய்ட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த சிஎன்ஜியோட பைப்ஸை வந்து உங்களோட மேனிஃபோல்ட்ல ஹோல் போட்டு தான் அந்த இன்ஜின்குள்ள ஃபீட் பண்றாங்க. அப்படி இன்ஜின்ல நீங்க என்ன கை வச்சாலுமே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வாரண்டி வாய்ட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ நான் ஓயிலே போலாமா இல்ல ஆஃப்டர் மார்க்கெட்ல போலாமா அப்படின்னா, வாங்கும் போதே உங்களுக்கு அந்த பிளான் இருந்தா கண்டிப்பாக நீங்க ஓயிலே போயிருங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு சர்வீஸ்க்கும் சரி, உங்களுக்கு அவங்களே வந்து கம்பெனிலே சர்வீஸ் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. அது மாதிரி வாரண்டியில எந்த பிரச்சனையும் இல்லாம நீங்க யூஸ் பண்ண முடியும். பட் நான் ஏன்ட்ட ஒரு 10 வருஷம் ஓல்டு கார் இருக்கு, இனிமேல் நான் மாத்திக்க போறேன் அப்படின்னா நீங்க தாராளமா வெளியில கூட பண்ணலாம். 10 வருஷத்துக்கு அப்புறமா அதுல வாரண்டி வாய்ட் ஆனா என்ன ஆகலைன்னா என்ன, அதனால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு கூட நம்ம சொல்ல முடியும்.
நெக்ஸ்ட் ராஜேஷ்குமார் என்ன கேட்கறாருன்னா, இந்த இப்போ டொயோட்டால டைசர் வந்துச்சுல, ஸோ அதுல எப்போ ஃபுல் ஹைபிரிட் வரும் அப்படின்னு கேட்குறேன்.
ஓகே, ஸோ டொயோட்டாவோட டைசர் உங்களுக்கு தெரியும், மாருதி சுசுகியோட ஃப்ராங்ஸோட ரீபேட்ச் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ ஃப்ராங்ஸ்ல எப்போ ஹைபிரிட் வருதோ அப்போதான் டைசர்லையும் வரும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. இந்த இயர்ல வரும் அப்படின்னு சொல்லி மாருதி சுசுகி.
ஆமா, இப்போ ரீசெண்டாக டெஸ்ட் பண்ணி இமேஜஸ் கூட வந்துச்சு, ஃபுல்லி ஹைபிரிட் வரும்.
கரெக்ட். இந்த இயர்ல கண்டிப்பாக ஸ்ட்ராங் ஹைபிரிட் எதிர்பார்க்கலாம். அதுவும் பேரலல் ஹைபிரிட் கிடையாது, அது வந்து ஒரு சீரியஸ் ஹைபிரிட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சீரியஸ் ஹைபிரிட்னா என்ன, பேரலல் ஹைபிரிட்னா என்னங்கிறத நம்ம டீடைல்டா ஒரு வீடியோ டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா அவங்க மைலேஜ் வந்து 30-35லாம் கோட் பண்றாங்க, அது எப்படி சாத்தியமாகும் அந்த வீடியோல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளியர் ஐடியா வந்து கிடைக்கும்.
நெக்ஸ்ட் மனோஜ்குமார்ன்ற என்ன கேட்குறேன்னா, நான் ஒரு நியூ கார் வாங்குறேன்னா என்னென்ன ஆக்சரிஸ் ஒரு செக்லிஸ்டா சொல்லுங்க அப்படின்றாரு. ஏன்னா அவர் வந்து என்ன கேட்குறாருன்னா, நான் ஆக்சரிஸ், பிபிஎஃப், செராமிக் கோட்டிங் இதெல்லாம் கூட போடணுமா, ஏன்னா எல்லாம் சொல்றாங்களே அப்படின்னு அவருக்கு ஒரு டவுட் இருக்கு.
ஓகே, ஸோ இது நிறைய பேர் கேட்குற கேள்வியும் கூட. ஏன்னா நம்மளோட கார் கன்சல்டிங்லையும் நிறைய பேர் கேட்கறது இதுதான்.
இப்போ நம்ம கன்சல்டிங் க்ளோஸ் ஆகி புதுசாக கார் எடுப்பாங்க. அப்படி எடுக்கும்போது இந்த டவுட்டும் கேட்பாங்க. இப்போ வந்து நான் புதுசாக கார் எடுக்கிறேன், இப்போ நான் வந்து என்னென்ன அக்சசரி போடணும் அப்படின்னு சொல்லி. அது பியூர்லி சப்ஜெக்டிவ். இதுதான் வேணும் இதுதான் வேண்டாம் அப்படின்னு சொல்லி கிடையாது. யாருக்கு அந்த டிபெண்டன்சி வந்து மாறும். இப்போ உதாரணத்துக்கு ஆடியோ அப்படிங்கிறது ஒரு பேஸ் வேரியன்ட் எடுத்தீங்கன்னா அதில் வராது. ஆடியோங்கிறது கண்டிப்பாக நீங்கள் டிரைவ் பண்ணும்போது கேட்பீங்க. அப்போ அதுக்கு மினிமம் அளவு நமக்கு வந்து ஒரு ஆடியோ கண்டிப்பாக தேவைப்படும். அது நீங்க பண்ணிக்கிறது ஓகே. அதுக்கப்புறம் ஃப்ளோர் மேட் அப்படிங்கிறது கண்டிப்பா தேவைப்படும். ஏன்னா வெஹிக்கிள்ல உங்களுக்கு கீழே வந்து ஒரு கிளாத் மாதிரியான ஒரு மெட்டீரியலை வச்சு தான் கம்ப்ளீட்டா இன்சுலேட் பண்ணியிருப்பாங்க. இன்கேஸ் வீட்டில் உங்களுக்கு குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அதுல தண்ணிலாம் பட்டுச்சுன்னா அது நேராக வந்து உங்களுக்கு என்ன பண்ணும்னா சாசி வரைக்கும் அந்த தண்ணி போகும். இப்போ கீழே ரஸ்ட் ஆகிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த லேயரை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு கண்டிப்பாக நீங்க வந்து ஃப்ளோர் மேட் அப்படிங்கிற விஷயம் போட்டுக்கலாம். அதுல நிறைய டைப்ஸ் இருக்கு. என்னென்ன விஷயம் இருக்குங்கிறத நம்ம தனியாக வீடியோல கவர் பண்ணியிருக்கிறோம் ரொம்ப டீட்டெயில்டா. நெக்ஸ்ட் இன்கேஸ் உங்களுக்கு வந்து இந்த அண்டர் சாசி கோட்டிங் பண்ணிக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. புது கார்ல மோஸ்ட்லி தேவைப்படாது. பட் உங்களுக்கு ஒரு ஆஃபரா ஃப்ரீயா கொடுக்குறோம்னு சொன்னா கண்டிப்பாக நீங்க எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் 2 to 3 years அது ஆல்ரெடி கார்ஸ்ல வந்து கோட் பண்ணியே தான் வருது புது கார்ல. ஸோ நீங்க அதுக்கப்புறமா நீங்க கோட் பண்ணும்போது ஒரு நல்ல ஒரு ப்ரொடெக்ஷன் வந்து உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அந்த 2 to 3 இயர்ஸ்க்கு அப்புறமா பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. வாங்கும்போது ஃப்ரீயா கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா நீங்க பண்ணிக்கோங்க. அதுல ரப்பரைஸ்டு பண்ணாங்கன்னா ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாம். அதுல ஒரு இன்னொரு பிளஸ் என்னன்னா ரோட் நாய்ஸ் வந்து உங்களுக்கு நல்லாவே கம்மியாகும். சின்ன சின்ன டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் வண்டியில சாசியில அடிக்கும் போது அந்த ஒரு சின்ன நாய்ஸ் வந்து உங்களுக்கு உள்ள வராது. அதுவும் அது ஒரு வேல்யூ ஆடட் அப்படின்னு கூட சொல்ல முடியும். மிச்சம் எல்லாமே சப்ஜெக்டிவ். நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, நீங்க காரை வாங்குங்க, அட்லீஸ்ட் 1 மந்த் யூஸ் பண்ணுங்க, அதை ஃபீல் பண்ணுங்க. அதுக்கப்புறமா என்ன தேவை என்ன தேவையில்லைங்கிறத முடிவு பண்ணி நீங்க அக்சசரி ஷாப் போங்க. காரை எடுத்த உடனே அடுத்த நாளே அக்சசரி ஷாப்ல போயிட்டு உங்க ட்ரீம்ல இருக்கிறது எல்லாத்தையும் அதுக்குள்ள கொண்டு போய் போடாதீங்க இப்படிங்கிறது தான் மோஸ்ட்லி நிறைய வீடியோல நம்ம சொல்லியிருக்கிறேன். அதுதான் யதார்த்தமான உண்மைன்னு கூட நம்ம சொல்லலாம்.
ஆமாம், இன்னொரு நெசசரின்னு பார்த்தோம்னா அந்த ஓரளவு டாப் வேரியன்ட் தவிர எல்லாத்துலேயும் சீட் கவர் வராது. ஸோ சீட் கவர் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் போடலாம். ஆனால் அதுவுமே இந்த 6 பேக் ஏர் பேக்ஸ் இருக்க காரில் அதோட காம்படபுளாக பார்த்து போடணும். நெக்ஸ்ட் அருண்குமார்ன்றவர் என்ன கேட்குறாருன்னா, இந்த ஹைபிரிட் கார்ஸ் வருதுல்ல, ஸோ இந்த ஹைபிரிட் கார்ஸில் வர அந்த செகண்ட் பேட்டரிக்கோ இல்லை அந்த மோட்டருக்கோ இது வந்து வாரண்டியில் கவர் ஆகுது, இன்சூரன்ஸில் கவர் ஆகுமான்னு கேட்குறாரு.
ஓகே, இந்த ஹைபிரிட்ல இருக்கிற பேட்டரிஸ், அதாவது ஸ்ட்ராங் ஹைபிரிட்லயும் ஒரு பேட்டரி இருக்கு, மைல்ட் ஹைபிரிட்லையும் ஒரு பேட்டரி இருக்கு. ஸோ இந்த பேட்டரிஸ் வந்து கண்டிப்பாக இன்சூரன்ஸ்ல கவர் ஆகும். ஆனா அதோட ஃபங்க்ஷனாலிட்டி வைஸ் அது ஃபெயில் ஆயிருச்சுன்னா நம்மளால கிளைம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா பண்ண முடியாது. அது ஒரு ஆக்சிடென்ட்ல நீங்க போய் முடிஞ்சு அதனால சேதாரம் ஆகுது அப்படின்னா அதை கிளைம் பண்ணலாம். பட் இன்கேஸ் வாரண்டியில அந்த கார் இருக்கு அப்படின்னா பிராண்டே வந்து உங்களுக்கு என்ன பண்றாங்க, அந்த பேட்டரிக்கு வந்து உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறாங்க. அதுல உங்களுக்கு கவர் ஆகும். பட் அந்த வாரண்டி முடிஞ்சிருச்சு அப்படின்னா அப்கோர்ஸ் நம்ம கையில இருந்து தான் அந்த மணி ஸ்பெண்ட் பண்ணணும்.
பண்ணணும்,
அந்த லித்தியம் அயன் பேட்டரியோட காஸ்ட் வந்து கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும்.
அதிகமாக தான் இருக்கும். இல்லை அதுவுமே கேட்டிருக்காரு எவ்வளோ வரும் அப்ராக்சிமேட்டான்னு. நான்
இப்போ மைல்ட் ஹைபிரிட் அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா அது ஒரு சின்ன ஒரு லித்தியம் அயன் பேட்டரி தான்.
யூனிட் தான்
I think ஒரு 70 to 1 lakh rupee, 70,000ல இருந்து 1 lakh வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் ஸ்ட்ராங் ஹைபிரிட்ல இருக்கிற லித்தியம் அயன் பேட்டரி கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்பென்சிவா இருக்கும். EV car அளவுக்கு இல்லைன்னா கூட கண்டிப்பாக அதில் பாதி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 2 to 2.5 lakhs இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், அது வந்து ஹை கிராஸுக்கு சொன்னாங்க, அது அந்த range இருக்கும்னு.
ஆஹா, okay okay,
ஆல்மோஸ்ட் ஹை ரைடருக்கும் அந்த ரேஞ்ச் இருக்கலாம்.
கரெக்ட்.
நெக்ஸ்ட் கார்த்தின்றவர் என்ன கேட்குறோம்னா, டேஷ் கேம் போட்டால் வாரண்டியில் வாய்ட் ஆகுமா? ஆகாது.
ஓகே, டேஷ் கேம் போடுறதுனால கண்டிப்பாக வாரண்டியில எந்த ஒரு பிரச்சனையும் வராது. பட் இப்போ வர்ற டேஷ் கேம் எல்லாமே பிளக் அண்ட் பிளே தான். எய்தர் நீங்க 12 வோல்ட்ல பிளக் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும், இல்ல ஃபியூஸ் பாக்ஸ்ல நீங்க ஜஸ்ட் இன்செர்ட் பண்ற மாதிரி இருக்கும். அதனால கண்டிப்பாக உங்களுக்கு வாரண்டியில எந்த பிரச்சனையும் வராது. நீங்க தாராளமா போட்டுக்கலாம்.
நெக்ஸ்ட் ராஜேஷ்ன்றவர் வந்து இந்த Fancy Number cost அதை பற்றி கேட்குறாரு. ஸோ அந்த Fancy Number காஸ்ட்டுங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் இப்போ என்ன ரூல் இருக்குது அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் நான் வந்து ஒரு 2 சீரீஸ்ல எனக்கு நம்பர் வேணும்னு கேட்குறீங்க.
ம்
இப்போ நீங்கள் இருக்கிற உங்கள் ஆர்டிஓட கரண்ட்டாக ஒரு 8 சீரீஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னா, அதாவது 800 போயிட்டு இருக்கு, நீங்கள் வந்து 200 கேட்குறீங்கன்னா 8லேருந்து எவ்ரி 1000க்கு ஒரு 8,000 சார்ஜ் பண்ணுறாங்க அஃபிஷியல் ஃபீயாக.
ம்
இது இல்லாமல் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜும் அதுக்கு இருக்குது. ஸோ அப்போது நீங்கள் 8லேருந்து 9 0 1 2 அப்போ 4 ஜம்ப்பு. ஸோ 4 into 8.
ம்
ஸோ நீங்கள் வந்து இந்த 32,000 ரூபாய் இல்லாமல் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸ் சேர்ந்து நியர்லி ஒரு 40 கேட்ட வந்துடும். இது வந்து அஃபீஷியல் தான். முன்ன மாதிரி வந்து பிரைபோ பேக் எண்ட்லையோலாம் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா ஃபேன்சி நம்பராக இருக்கிறது எல்லாத்தையுமே ஆல்ரெடி வெப்சைட்ல அவங்களே பிளாக் பண்ணியிருக்காங்க. அப்போ யார் பர்ச்சேஸ் பண்ணாலும் அது ஒரு காஸ்ட் கட்டணும்.
ஓகே.
அதை தாண்டி நீங்களா சூஸ் பண்ணுற நம்பர் இருக்குன்னா இந்த எவ்ரி 1000க்கு எவ்வளோ ஜம்போ அதை நீங்கள் பே பண்ணி வாங்குற மாதிரி தான் இருக்கும். அதுலேயும் இந்த single digit, triple digit, double டிஜிட்லாம் அதெல்லாம் ஆக்ஷனில் போயிடுது.
ம் ம்
அதெல்லாம் ஆக்ஷன்ல போயிட்டு அங்கேருந்து லீகலா அந்த ஆக்ஷன்ல யார் வின் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் வரும்.
ஓகே.
நெக்ஸ்ட் ஆகாஷ் என்ன கேட்குறா, அந்த டிரைவிங் ஜட்ஜ்மெண்ட் கேட்குறாரு.
ம்
ஒரு எக்ஸாம்பிள், நான் வந்து என் ஃப்ரெண்டு பாயிண்ட்லேருந்து பார்க்குறப்போ ஒரு பில்லரையோ இல்லை ஆப்போசிட்ல ஒரு கார் வர்றப்பயோ, அதாவது ரொம்ப க்ளோஸராக வர்றப்ப நான் அதை எப்படி ஜட்ஜ் பண்றது?
ஓகே. ஸோ நம்ம சேனலில் டிரைவிங் சீரியஸ் வந்து நம்ம ஆல்மோஸ்ட் எல்லாமே நம்ம கவர் பண்ணியிருக்கிறோம். இதில் இந்த ஃப்ரண்ட் ஜட்மெண்ட் வந்து மல்டிபிள் சினாரியோஸில் கவர் பண்ணியிருக்கிறோம். ஸோ மோஸ்ட்லி என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த வைப்பரை ஒரு ரெஃபரன்ஸாக வச்சு நம்மளால ஜட்ஜ் பண்ண முடியும் அப்படிங்கிறதான் அதில் நம்ம பண்ணியிருக்கோம். பட் அது வந்து எக்ஸாக்ட் ஃப்ரண்ட்டை தான் அவங்களால அப்படி ஜட்ஜ் பண்ண முடியும். இதே இது டயகனலாக வருது அப்படின்னா ஃப்ரண்ட் லெஃப்ட் ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு. அதே மாதிரி ரைட் சைட்லனா ரைட் ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. இது எல்லாத்தையும் கவர் பண்ணி தான் அந்த ஃப்ரண்டோட ஜட்ஜ்மெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு வரும். பட் இது ஒரு வீடியோல அது இல்லை, நீங்க மல்டிபிள் வீடியோஸை நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கிளீனா ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். பட் இது எல்லாமே கார் பழகும் போது இருக்கிற ஒரு டவுட்டு தான். ஒன்ஸ் நீங்க ஃபெமிலியர் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கும் தெரியாமலே அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து நீங்க கரெக்டா பண்ணி போயிட்டே இருப்பீங்க. அதனால எந்த ஒரு பயமும் தேவையில்லை.
இதோட வீடியோஸ் வந்து மேபி இங்கே லிங்க்ல கூட நான் கொடுக்குறேன், நீங்கள் தாராளமாக அதை போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்க.
நெக்ஸ்ட் விஜயகார்த்திகேன்ற என்ன கேட்குறாருன்னா, ஒரு கேரன்ஸ் வச்சிருக்காரு. இங்க நான் வந்து ஒரு மிட் வேரியன்ட் தான் வச்சிருக்காரு போல, மிட்டோ இல்லை பேஸோ. ஸோ என்னோட டயர் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 195 65 R15 தான் கிடைக்குது. இதனால கிரவுண்ட் கிளியரன்ஸ் கம்மியாக இருக்கு. ஸோ நான் ஒரு அப்கிரேடா 205 65 R16 போறேன். இது பண்றதுனால எனக்கு கிரவுண்ட் கிளியரன்ஸ் அதிகமாகுமா?
ஓகே, 195 65, 205 65.
65 R16, அது R15, இது R16.
R15லேருந்து R16 போகும்போது அஃப்கோர்ஸ் கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து அதிகமாகும். அதே மாதிரி அந்த 205ல 65%, 195ல 65%, இதுல வந்து கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கு. இது பேசிக்கா என்ன அப்படின்னா அந்த 65ங்கிறது அந்த ஆஸ்பெக்ட் ரேஷியோ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த சைட் வாலோட திக்னஸ், உங்களோட வித்தில் 65% வந்து அந்த திக்னஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். அப்போ 205ல 65%-உம் 195ல 65%க்கும் ஸ்லைட்டா ஒரு
ஒரு 7 mm
டிஃபரன்ஸ் இருக்கும். அந்த ஒரு 7 mm உங்களுக்கு கிடைக்கும். அது போக நீங்க இன்க்ரீஸ் பண்ண அந்த 1 இன்ச்சில் 1 ரேடியஸ்ல ஒரு ஹாஃப் இன்ச் எப்படி பார்த்தா கூட ஒரு 17 to 20 mm வந்து உங்களுக்கு ஹைட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ நீங்க டயர் அப்சைஸ் பண்றீங்க அப்படின்னா 1 இன்ச் பண்றதுல எந்த தப்பும் இல்லை, நீங்க தாராளமா பண்ணலாம். அதுக்கு மேல பண்ணீங்க அப்படின்னா டயர் வெளியே வரும், உள்ள வந்து உங்களுக்கு ஃபெண்டர் லைன்ல போய் அது தட்டுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு.
இடிக்கும் கண்டிப்பா
இன்னொன்னு கிளஸ்டர்ல காமிக்கிற அந்த ரீடிங்குமே வந்து அதுக்கும் ரியாலிட்டிக்கும் பயங்கரமா டிஃபரன்ஸ் வந்துடும்.
டிஃபரன்ஸ் இருக்கும்.
அதனால 1 இன்ச் மேல மாற்றக்கூடாது. இது நீங்க தாராளமா நீங்க சேஞ்ச் பண்ணலாம்,
ஆமா, அதே தான் சதீஷ் ரமேஷும் கேட்டிருக்காரு. நான் 175 65 R15ல இருக்கேன், இது அப்படியே 185 மட்டும் போலாமா? அதே R15ல வச்சுக்கிறேன்.
தாராளமா போகலாம். அகைன் அதுவும் 1 இன்ச்சு தான்.
அவருக்கும் ஒரு 7-8 mm. ஆமா.
ஆமா, ஆனா இந்த 1 இன்ச்ல நீங்க அட்லீஸ்ட் பாடியை விட்டு ஸ்லைட்டா டயர் வெளியில வந்திருக்கிறத கண்டிப்பா நீங்க நோட்டீஸ் பண்ண முடியும். 1 இன்ச்லயுமே அது வெளியில வரும். பட் அது வந்து ஒரு அளவு லிமிட்குள்ள இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
நெக்ஸ்ட் செந்தில் ராஜா, இவர் என்ன கேட்கறாருன்னா, இந்த சீட் கவர், அதாவது எனக்கு ஓயிலே ஒரு சீட் கவர் வருதுல, அதையே நான் மாத்தணும். டாப் அண்ட் எடுத்திருக்காரு போல, அதை மாத்தலாமா வேணாமா, எனக்கு அட்வைஸ் பண்ணுங்க. ஏன்னா அவருக்கு அது பிடிக்கல.
ஓகே, பிடிக்கலன்னா நீங்க மாத்தலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆக்சுவலா ஓஇயோட குவாலிட்டி வந்து கண்டிப்பா ஆஃப்டர் மார்க்கெட்ல வராது. ஏன்னா அந்த ஓஇயோட குவாலிட்டி அந்த காருக்குனே டெய்லரிங் பண்ண ஒரு சீட் அப்படின்னு கூட நம்ம சொல்ல முடியும். அதை மாத்தலாமா அப்படின்னா அதை ரிமூவ் பண்றது not advisable. ஏன்னா அதை நீங்க எடுக்கணும்னா ஜஸ்ட் லைக் that சட்டையை கலட்டுற மாதிரிலாம் அதை எடுக்க முடியாது. ஸ்டிச்சை வந்து ஃபுல்லாமே கிழிச்சு விட்டு தான் நீங்க அந்த கவரை வந்து எடுக்கணும்.
ஃபுல்லா
அதை ரீயூஸ் பண்ண முடியாது. அதனால அது எடுக்கிறதுக்கு பதிலாக அது மேலேயே போட்டுக்கிறது நல்லது. ஆனா இப்போ வர்ற கார்ஸ்ல எல்லாம் வந்து 6 ஏர் பேக்ஸ் அப்படிங்கிறது வருது.
வருது.
அப்போ சீட்லையும் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு air bag, curtain air bags, I mean side air bag அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். அப்போ 2 லேயரா நீங்க சீட் போடும்போது அந்த இடத்துல ஏர் பேக் வெளியில வந்துருமா இல்லையாங்கிற ஒரு டவுட் இருக்கலாம். ஸோ அதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபிட்டர்ஸ் வந்து ஓயில் அந்த இடத்த மட்டும் கட் பண்ணிட்டு மேலே வந்து ஒரு சீட் வந்து போடுறாங்க. அப்போ எனிவே நீங்கள் அதை வந்து டேமேஜ் பண்ண தான் செய்றீங்க.
பண்ணுவோம் சார்.
கண்டிப்பாக நீங்கள் போடலாம், எந்த தப்பும் இல்லை. உங்களுக்கு அந்த கலர் பிடிக்கல, வேற கலர் நீங்கள் மாற்றணும் அப்படின்னா நம்ம போட்டு தான் ஆகணும். இன்னொன்று, ஓஇ இருக்கிற சீட்டு வந்து அழுக்காயிருச்சு அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னா வேற வழியே இல்லை, நம்ம அதுக்கு மேலே கவர் போட்டு தான் வந்து ஆகணும்.
ஆமா ஆமா, நம்ம அந்த 3XO rocks வாகனம் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஆனா அவங்க ரிமூவ் பண்றப்போ நிறைய ஹோல்ஸ் இருக்கு. அது இல்லாம அதுக்கு மேல புதுசு போட்டு நிறைய ஸ்டிச்சிங்லாம் பண்ணுவாங்க. ஸோ ஆப்வியஸா ஹோல்ஸ் இருக்க தான் செய்யும். நெக்ஸ்ட் ராஜேஸ்வரர் என்ன கேட்கறாருன்னா, இந்த இன்ஜின் ஸ்டார்ட் ஸ்டாப் இருக்குல்ல, அதாவது ஆட்டோ ஸ்டார்ட் ஸ்டாப், இதுக்கும் நான் இது போய் சிக்னல்ல நிக்குது, ஐடில் ஆட்டோ ஸ்டார்ட் ஸ்டாப்ல ஆஃப் ஆயிடுது ஆன் ஆகுது, இதுக்கும் நானே மேனுவலா ஆஃப் பண்ணி ஆன் பண்றதுக்கும் என்ன டிஃபரன்ஸ்?
டிஃப்ரென்ஸ் எதுவுமே கிடையாது.
ஏன்னா அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ நார்மலா நீங்க வெஹிக்கிளை ஸ்டார்ட் ஸ்டாப் பண்ணாலே அதிக ஃபியூல் கன்சியூம் ஆகுதுன்றீங்க, அப்ப ஆட்டோ ஸ்டார்ட் ஸ்டாப்ல ஆகாதா?
ஆகும், கண்டிப்பாக ஆகும். ஆட்டோ ஸ்டார்ட் ஸ்டாப்புங்கிறது ஒரு கோல்ட் ஸ்டார்ட் தான். ஓகே, கம்ப்ளீட்டாக இன்ஜினை வந்து என்ன பண்ணுறோம், ஆஃப் பண்ணுறோம், திருப்பி வந்து ஆன் பண்ணுறோம். அது நீங்கள் ஆன் பண்ணாலும் சரி, அது ஆன் பண்ணாலும் சரி, ஒர்க் வந்து சேம் தான். இதனால ஃபியூல் வந்து அதிகமாக எடுத்துக்காதா, அது எப்படி சேவ் ஆகும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அஃப்கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக தான் ஃபியூவல் வந்து எடுக்கும். ஆனால் நீங்கள் ஐட்லிங்கில் ஏசியை போட்டு ஒரு 5 மினிட்ஸோ ஏதோ டிராஃபிக்கில் நீங்கள் நிற்கும் போது ஆகக்கூடிய செலவுக்கும் நீங்கள் கோல்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது எடுத்துக்கூடிய ஃபியூவலோட செலவுக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
நிக்கிறதுக்கும்
அந்த டிஃப்ரென்ஸ்னால தான் கிட்டத்தட்ட ஒரு 0.5லேருந்து 1 கிலோமீட்டர் KMPL வந்து மைலேஜ் எக்ஸஸாக வந்து கிடைக்குது. அதனால தான் வந்து எல்லா பிராண்டுமே வந்து இந்த ஆட்டோ ஸ்டார்ட் ஸ்டாப் அப்படிங்கிற ஃபீச்சர்ஸை கொண்டு வராங்க.
ஆட்டோ ஸ்டார்ட் ஸ்டாப்பை கொண்டு வந்திருக்காங்க.
அதனால இன்ஜின் ஏதாவது பாதிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி எதுவும் வந்து உங்களுக்கு பாதிக்காது.
ஆமா, அது கேக்குறாரு.
அப்படி பாதிக்கும்னு இருந்திருந்தா கண்டிப்பாக பிராண்டு வந்து இதை ரெக்கமெண்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கவே மாட்டாங்க. ஸோ டெஃபினட்டாக எதுவும் பிரச்சனை வராது.
ஸோ அதை ரிலேட் பண்ணி தான் இன்னொருத்தர் சிவலிங்கமும் கேட்டிருக்காரு, இந்த மைல்டு ஹைபிரிட்னா என்ன?
Okay, see mild hybrid, strong hybrid இதெல்லாம் வந்து பிராண்டே வச்சுக்கிட்ட பேர் தான். ஓகே, ஹைபிரிட்ங்கிறது என்ன அப்படின்னா மோர் தென் ஒன் ஃபியூவல் வந்து வச்சு ஒரு காரை ரன் பண்ணுது அப்படின்னா அது ஹைபிரிட் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ இந்த இடத்துல எதை மீன் பண்றோம் அப்படின்னா எலக்ட்ரிக். அப்போ ஒரு எலக்ட்ரிக்கை வச்சு அந்த வெஹிக்கிளை ஓட்டுறோம்னா தான் அந்த இடத்துல வந்து நம்ம ஹைபிரிட்னு சொல்லி நம்ம இப்போ பழகிட்டோம். இப்போ மைல்டு ஹைபிரிட்ங்கிறது என்ன அப்படின்னா அதுலேயும் வந்து ஒரு பேட்டரி இருக்கு, அந்த பேட்டரியை கனெக்ட் பண்ணி ஒரு மோட்டர் இருக்கு. ஆனா அந்த மோட்டர் வந்து உங்க வீலை டிரைவ் பண்ணாது. ஓகே, இதே ஸ்ட்ராங் ஹைபிரிட்ல அதுலயும் இன்ஜின் இருக்கு, மோட்டர் இருக்கு, பேட்டரி இருக்கு. அந்த மோட்டர் வந்து டைரக்டா உங்க வீலையே டிரைவ் பண்ணும். அப்போ மைல்டு ஹைபிரிட்ல என்னதான் நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எப்போ உங்களுக்கு பவர் அதிகமா தேவைப்படுதோ அப்போ சின்னதா ஒரு மோட்ரு வச்சு அந்த மோட்ரு ஒரு பவரை கிராங்க் ஷாஃப்ட்டுக்கு வந்து உங்களுக்கு கொடுக்கும், not directly to the wheel. அப்போ அந்த அதிகமான சர்ஜ் அப்போ ஃபியூல் அதிகமாக எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த மோட்டர்ல இருந்து கொஞ்சம் பவர் கொடுத்து கொஞ்சம் மைலேஜை இன்க்ரீஸ் பண்றாங்க. அதுதான் மைல்ட் ஹைபிரிட். பட் ஸ்ட்ராங் ஹைபிரிட்ங்கிறது என்ன அப்படின்னா கம்ப்ளீட்டா உங்களோட இன்ஜினே ஸ்டாப் ஆயிரும், டைரக்டா மோட்டர்ல இருந்து உங்களோட வீலுக்கு பவர் போகுது. அப்போ வீலையே வந்து அந்த மோட்டர் தான் டிரைவ் பண்ணுது. அது வந்து ஸ்ட்ராங் ஹைபிரிட் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுதான் மெயினா ரெண்டுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ். ரெண்டுலையும் நமக்கு வந்து மைலேஜ் டிஃபரன்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த மைல்ட் ஹைப்ரிட்ல ரொம்ப கம்மியாக இருக்கும். பட் ஸ்ட்ராங் ஹைப்ரிட்ல கன்சிடரபுளாக சிட்டிக்குள்ள லோ ஸ்பீட்ல உங்களுக்கு அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நெக்ஸ்ட் ஒருத்தர் என்ன கேட்குறாருன்னா, இப்போ இந்த ரிமோட் கீ இருக்குல்ல, அதுலேயே வந்து ஸ்டார்ட் ஸ்டாப்போட பண்ணி தராங்க. ஆக்சுவலாக ஓஇல வருது, இதை மாதிரி இப்போ ஆஃப்டர் மார்க்கெட்லேயும் வந்துருச்சு. இது அட்வைசபிளா?
ஓகே, அது அட்வைசபிள் கிடையாது. ஏன்னா அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வேரண்டி வந்து வாய்ட் ஆகும். ஓகே, மோஸ்ட்லி இதை யார் போடுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா புஷ்டாட்ல இல்லாத கார்ஸில் இந்த புஷ்டாட்டையே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கீயை வந்து ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக இதை வச்சு அந்த லைனை வந்து இதில் கனெக்ட் பண்ணி உங்களுக்கு பண்ணுறாங்க.
ஆமாம்
பட் அது கண்டிப்பாக வாரண்டிக்கு பிரச்சனை வந்து உங்களுக்கு வரும். அதிலே வந்து இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணுற ஃபீச்சரும் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. எல்லாமே என்ன, ஒன்ஸ் அந்த மேனுவலை எடுத்து கீ செட்டப்பையே எடுத்துட்டு நீங்கள் எலக்ட்ரிக்ல போடும்போது நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம்.
ஆமாம்
அந்த ஒரு ஃபீச்சர் தான் அவங்களும் ஆட் பண்ணுறாங்க. பட் அது அட்வைசபிள் இல்லை. அது வந்து கண்டிப்பாக உங்கள் வாரண்டிக்கு வந்து அது அஃபெக்ட் பண்ணும்.
ஆமாம், நம்ம அந்த எக்ஸ்போல பார்த்தோம், ஒரு கீ ஷாப்ல வந்து காரை மூவ் பண்றதுக்குலாம் அவங்க இப்போ ஆஃப்டர் மார்க்கெட்ல கொண்டு வந்துட்டாங்க.
ஓ அப்படியா?
ஆமா, நம்ம பார்த்தப்போ அந்த ஒரு கீ ஷாப்ல வச்சிருந்தாங்க, கீ வச்சு மூவ் பண்றதுக்கு.
ஓ, அந்த கீ வச்சு நீங்க ஆப்ரேட் பண்ணலாம் ரிமோட் மாதிரி.
இப்போ அதெல்லாம் பண்றோம்னு அவங்க டிஸ்பிளேல வச்சிருக்காங்க, அந்த அளவுக்கு வந்துட்டாங்க.
ஓகே
நெக்ஸ்ட் பட்டாபிராமன்றவர் என்ன கேட்கறாருன்னா, அதான் இந்த டயரோட சைடோட வால் இம்பாக்ட் ஆனா நான் வந்து ரீப்ளேஸ் பண்ணுமா இல்லை அதை பஞ்சர் பண்ண முடியுமா?
ஓகே, சைட் வால்ல எனி டேமேஜ், பஞ்சரோ இல்லை ஒரு கிராக்கோ இல்லை லைட்டாக கிழிஞ்சிருச்சோ கல்லுப்பட்டு அப்படின்னா அதை ரீஒர்க் பண்ணவே கூடாது. அப்படி யாரோ பண்ணித்தரேன்னு உங்களுக்கு கன்வின்ஸ் பண்ணாங்கன்னா அதை நம்பாதீங்க, அது நிற்கவே நிற்காது. அது வந்து உங்களோட ஒரு லைஃப் த்ரெட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நீங்கள் ஹைவேல போகும்போது அது எப்போ வேணாலும் பஸ்ட் ஆகி வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த டயர் 50 கிலோமீட்டர் ஓடினாலும் சரி, ஓடவே இல்லைனாலும் சரி, சைட் வால் இம்பேக்ட்னா இம்மீடியட்டா நீங்க அந்த டயர் வந்து ரீப்ளேஸ் பண்ணிருங்க. ஆனால் அந்த டயர் ஆல்ரெடி வாரண்டியில தான் இருக்கும். 50 கிலோமீட்டர் நீங்க ஓட்டிருக்கீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக வாரண்டி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, வேல்யூ. நீங்க கண்டிப்பாக டீலரை அப்ரோச் பண்ணி இந்த டயர் வந்து ஆல்ரெடி வாரண்டியில தான் இருக்கும், எனக்கு அந்த டீட்டெயில் கொடுங்க, நான் அதை கிளைம் பண்ணணும்னு கேட்குற ரைட்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கு. அதை கேட்டு வாங்கி அந்த டயரை வாரண்டிலே உங்களால ரீப்ளேஸ் பண்ண முடியும். அப்படி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
முடியும். ஆமா, ஏன்னா அவரே புது கார் தானா, அவர் டயர் வெறும் ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் தான் கார் வாங்கி ஓட்டியிருக்காராம், அதுக்குள்ள ஒரு சைடு வால் இம்பாக்ட் நடந்துருக்கு.
கரெக்ட். நீங்க கண்டிப்பாக டீலர்ஷிப்பை வந்து அப்ரோச் பண்ணுங்க, அவங்க கொடுத்தே ஆகணும் அந்த வாரண்டி details.
பண்ணலாம். ஆமா, இல்லைன்னா அந்த நம்ம வாரண்டி இருந்தால் டேரக்ட் நம்ம டயர் ஷாப்பே போய் இப்போ பண்ணலாம்.
Correct. Yes.
அதான் இன்னொருத்தர் கேட்டிருக்காரு சங்கர், அதான் அண்டர் சேஸ் கோட்டிங் பண்ணலாமா?
Okay, under chassis coating வந்து நம்ம ஏற்கனவே பேசிட்டோம்.
பேசணும். அதுதான்
ஃபர்ஸ்ட் 2 இயர்ஸ் தேவையில்லை, அது ஆல்ரெடி இருக்கிறதே உங்களுக்கு சஃபிஷியண்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அதுவும் ரப்பரைஸ்டாக பண்ணிட்டீங்கன்னா அப்படின்னா கொஞ்சம் ரோட் நாய்ஸும் சேர்ந்து உங்களுக்கு சப்ரஸ் ஆகும். அது அட்வைசபிள் தான், தாராளமாக பண்ணலாம்.
நம்ம இதுல கொஞ்சம் நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆயிருக்காங்க. அந்த அண்டர் சேஸ் கோட்டிங்னு சொல்றப்போ எல்லாம் அண்டர் சேஸ் மட்டும் நினைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் திரும்ப பார்த்தீங்கன்னா சர்வீஸ் எல்லாம் கேட்பாங்க, அவங்க சைலன்சர் கோட்டிங் பண்ணலாமான்னு. ஏன் அண்டர் சேஸ்ல சைலன்சர் வராதுன்னா கண்டிப்பா வராது.
வராது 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 வராது.
ஸோ அதுவுமே பண்றது நல்லதுதான். அது பண்ணா ஆக்சுவலா ப்ரொடெக்ஷன் ஆகும், இந்த ஹோல்ஸ் சொல்றது இதெல்லாம் கூட ஸ்டாப் ஆகும்.
இல்லை, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சைலன்சரில் அண்டர்சேஸ் கோட்டை வச்சு நம்ம அப்ளை பண்ணிட்டோம்னா அந்த ஹீட் டிஸ்ட்ரிபியூஷன் வந்து ப்ராப்பராக நடக்காது.
அதனால பண்ண மாட்டாங்க. அப்படி யாராவது உங்களை பண்றேன்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணாங்கன்னா அதை ஒத்துக்காதீங்க. அது உங்க காருக்கே பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால அண்டர்சேஸ் கோட்டிங்கிறது அப்பார்ட் ஃப்ரம் சைலன்சர் ஒன்லி பாடிக்கு மட்டும்தான் அடியில் அடிப்பாங்க. ஃபெண்டர் லைன்ல வந்து உங்களுக்கு அடிப்பாங்க. அப்போ அந்த சைலன்சருக்குன்னு சொல்லி தனியா அலுமினியம் கோட்டிங் இருக்கு.
ஆமாம்,
அந்த கரோஷனை அவாய்ட் பண்றதுக்கு அது வந்து தனி, அது தனியாக தான் பண்ணி ஆகணும், வேற வழி இல்லை.
தனியாக தான் போகணும். நெக்ஸ்ட் லோகேஸ்வரன் அவர் என்ன கேட்குறாருன்னா, அதான் ஹில் ஸ்டேஷன் புது கார் வாங்கிட்டு போகலாமா?
ஓகே, தாராளமாக போகலாம். புது காரை வாங்கிட்டு நீங்கள் அந்த காரை எப்படி வேணாலும் டிரைவ் பண்ணலாம். இதை பற்றி நம்ம ரொம்ப டீட்டெயிலாக ஒரு வீடியோ நம்ம பண்ணியிருக்கிறோம். அந்த பிரேக்கிங் பீரியட்னா என்ன, அது எத்தனை கிலோமீட்டருக்கு இருக்கும், அது கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணணுமா அப்படிங்கிறத நம்ம பார்த்து பேசியிருக்கிறோம். ஸோ அப்போது ஹில் டிரைவ் தாராளமாக நீங்கள் போகலாம். நீங்கள் அந்த வண்டியை வேரியஸ் ஆர்பிஎம் நீங்கள் ஃபீல் பண்ண வைக்கும் போது தான் ஸ்டார்டிங்கில் அந்த இன்ஜின் உங்களுக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். தாராளமாக இன்ஃபேக்ட் நீங்கள் ஷோரூமில் எடுத்துட்டு டேரெக்டாக கூட நீங்கள் ஹில் போகலாம். எந்த ஒரு தப்பும் வந்து அது கிடையாது. காருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. நான் முதலே சொன்ன மாதிரி தான் இது வந்து ஒரு நியூ செட்டப் தான், புது முயற்சி தான். கொஞ்சம் எங்களுக்கும் டைம் ஆகும் இந்த செட்டப் வந்து ரெடி பண்றதுக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எக்கோ இருந்துச்சு அப்படின்னா, பேக்ட்ராப் வந்து கன்வின்சிங்கா இல்லை அப்படின்னா. மீண்டும் அடுத்து வேற ஒரு வீடியோல உங்களை வந்து நாங்கள் சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிர்லா பை.
விஜய்.